இந்த வாழ்க்கை ரொம்ப கடினமானது. உன்னோட கனவுகள் அடையிறது ரொம்ப கஷ்டம். இங்கே உன்னை சுற்றி இருக்கிற கடினமான சூழ்நிலைகளும் நிறைஞ்சிருக்கிற போட்டிகளும் உன்னோட கனவுகளை கலைச்சி உன் மனசை உடச்சி உன்னை ஒரு ஓரமாக உட்கார வச்சிடும். ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லவா? இந்த கஷ்டங்களும் சரி, வலிகளும் சரி, போராட்டங்களும் சரி, வேதனைகளும் சரி, உன்னோட வாழ்க்கையில நிரந்தரமாக இருக்க போகிறது கிடையாது. நீ அதை ஜெயிச்சாலும் சரி, இல்லை அது உன்னை ஜெயிச்சாலும் சரி, அது உன்னை விட்டு கடந்து போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருவேளை நீ அதை ஜெயிக்கல அப்படின்னா உன் வாழ்க்கையில சக்சஸ்க்கான நல்ல ஒரு சான்ஸை நீ மிஸ் பண்ணிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். புரியலையா? ஒரு நிமிஷம் நினைச்சு பாரு. உன்னோட வாழ்க்கையில நீ கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டே தான் இருப்ப. அது எக்ஸாமா இருக்கலாம், இல்லை மியூசிக் காம்படிஷனாக இருக்கலாம், டான்ஸ் காம்படிஷனாக இருக்கலாம், இல்லை காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை ஒரு cricket match, basket ball match, எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதுக்காக நீ தினமும் ராப்பகலாக இருந்து ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டே இருப்ப. உனக்கே தெரியும் இந்த மேட்ச் காம்படிஷன் எல்லாமே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரப்போகுது. நீ அது கடினமாக தான் இருக்கும்னு உனக்கு தெரியும். நீ அதில் தோத்துட்ட அப்படின்னா இனிமேல் அதுக்காக நீ ஒரு வருஷம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும். உன்னோட வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கிறது ஒரு வெற்றிக்கான நல்ல சான்ஸ். நீ அதுக்கிட்ட தோத்துட்ட அப்படின்னா அந்த சான்ஸுக்காக நீ எத்தனை வருஷம் திரும்ப வெயிட் பண்ணணும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்கிட்டையுமே இருக்கிற கெட்ட பழக்கம் இதுதான். நான்லாம் பாஸ் ஆகிறதே கஷ்டம், நான் எப்படி நிறைய மார்க் வாங்குறது, நான் ரொம்ப ஒல்லியா இருக்கிறேன், என்னோட உடம்ப நான் எப்படி கூட்டுறது, நான் ரொம்ப குண்டா இருக்கிறேன், என்னோட உடம்ப நான் எப்படி குறைக்கிறது, நான்லாம் இங்கிலீஷ் பேசுறதே கஷ்டம், நான் எப்படி ஒரு பப்ளிக் ஸ்பீக்கர் ஆக முடியும், இப்படின்னு நம்ம எங்க இருக்கிறோமோ அதை பத்தி யோசிக்கிட்டு இருக்கோமே தவிர எங்க போகணுமோ அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ, நீ எங்க போகணுமோ அங்க எப்படி போகிறதுன்னு நீ நினைச்சா மட்டும்தான் உன்னால அங்க போக முடியுமே தவிர நீ எங்க இருக்கிறியோ அதை பத்தி யோசிக்கிட்டே இருந்தனா உன்னால எங்கேயுமே போக முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. உதாரணத்துக்கு நீ சென்னையில இருந்து மும்பை போகணும் அப்படின்னா நீ மும்பைக்கு எப்படி போகணும்னு யோசிச்சா மட்டும்தான் உன்னால மும்பை போக முடியுமே தவிர சென்னையில இருந்து எப்படி கிளம்புறதுன்னு நீ நினைச்சா உன்னால எங்கேயுமே போக முடியாது. புரியலையா? இப்போ நீ சென்னையில இருந்து ஈஸியா கிளம்பிடலாம், ஏதாவது ஒரு பஸ் ஏறி கிளம்பிடலாம். ஆனா அந்த பஸ் மும்பை போகணுமான்னு தெரியாது. ஸோ நீ மும்பை போகணும் அப்படின்னா நீ மும்பை போற பஸ்ல தான் ஏறணும். அதே மாதிரி தான் உன்னோட வாழ்க்கையில நீ எங்க போகணுமோ அதை பத்தி தான் யோசிக்கணுமே தவிர எங்க இருக்கிறியோ அதை பத்தி நீ யோசிச்சுக்கிட்டே இருந்தனா உன்னால எங்கேயுமே போக முடியாது. அது மட்டும் இல்ல, உன்னோட வாழ்க்கையில நீ நினைச்ச மாதிரி உன்னோட லட்சியங்களையும் உன்னோட கனவுகளையும் நீ அடையணும் அப்படின்னா நீ ரெண்டே ரெண்டு விஷயத்த ஒழுங்கா பண்ணா போதும். ஒன்னு விஷன், நீ என்னவா ஆக போற, எந்த விஷயத்தை அடைய போற. உதாரணத்துக்கு நான் டாக்டர் ஆக போறேன், நான் இன்ஜினியர் ஆக போறேன், நான் மியூசிஷியன் ஆக போறேன் அப்படின்னு உன்னோட வாழ்க்கையில ஒரு விஷன் இருக்கணும். அப்படி உன் விஷன் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா அந்த விஷனுக்கான மிஷனை நீ உடனடியாக ஆரம்பிச்சிடணும்.
நீ இப்போ டாக்டர் ஆகணும் அப்படின்னா நீ இப்போ எந்த மார்க் எடுக்கணும், உன்னோட கட் ஆஃப் எத்தனை வைக்கணும்னு நீ தான் முடிவு பண்ணணும். நீ ஒரு மியூசிஷியன் ஆகணும் அப்படின்னா நீ இந்த நிமிஷத்துல எவ்வளோ விஷயங்களை நீ கற்றுருக்கணும், எவ்வளோ காம்படிஷனில் இது ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு அதுக்காக நீ ஒரு மிஷன் ஆரம்பிச்சிருக்கணும். அப்படி உன்னோட வாழ்க்கையில ஒரு விஷனும் மிஷனும் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா அதை விட சிறந்த லெசன் இந்த உலகத்துல எதுவுமே உனக்கு இருக்க போறது கிடையாது. அதை நல்லா நீ மனசுல வச்சுக்கோ. உன்னோட வெற்றியை நோக்கி நீ போற பாதையில கஷ்டங்கள் வரதான் செய்யும், வலிகள் வரதான் செய்யும், போராட்டங்களும் வேதனைகளும் நிறைஞ்சு இருக்க தான் செய்யும். ஆனா இந்த ஒரு விஷயங்களை உன் மனசுல ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நான் மற்றவங்கள மாதிரி கிடையாது. எனக்கு வலிக்குதோ கஷ்டமா இருக்கோ அது முக்கியம் கிடையாது. என்னோட கனவுகள் எனக்கு கிடைக்குதா அதுதான் முக்கியம். நான் இப்போ இருக்கிறத வச்சு என்னோட எதிர்காலத்தை நீங்கள் எப்படி வேணாலும் முடிவு பண்ணலாம். ஆனால் நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது ஒரு ப்ராசஸ். என்னோட கனவுகளுக்காக என்னோட லட்சியங்களுக்காக நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறது ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸோட எண்டில் நான் நினச்ச மாதிரி ஒரு எதிர்காலத்தை நானே அமைப்பேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் இன்னைக்கு சிந்துற வேர்வை துளிகள் ஒவ்வொன்றும் எனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் இந்த வேர்வை துளிகள் தான் என் வாழ்க்கை மாற்றத்துக்கான அர்த்தங்கிறத நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லை, இங்கே கஷ்டத்தை கடந்து போகிறது பெரிய விஷயம் அப்படின்னா நான் அதை தான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சுலபமான விஷயங்களை பண்ணுனா வாழ்க்கை கஷ்டமாக இருக்கும். அதே நேரம் சுலபமான வாழ்க்கையை வாழணும்னா நம்ம கஷ்டமான விஷயங்களை பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்படின்னு உன் மனசில் நீ ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் என்னோட எதிர்காலத்தில் நான் டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான விஷனும் உன் வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான மிஷனை நீ இப்போ ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா வெற்றி உனக்கு தான்.
உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம். உங்கள் வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்கேன். மோட்டிவேஷன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.